Good morning student.
Good morning sir.
Okay, இன்னைக்கு வந்து நம்ம கோ நோச்சோ ஏற்கனவே குறில் படித்தோம். இன்னைக்கு கோ நோச்சோ நெடில் படிக்க போகிறோம். இந்த கொம்பு மட்டும் மாறும், ரெட்டை கொம்பாக போட போகிறோம். சரியா? ரெட்டை கொம்பு போட்டு இப்படி கா போட்டு துணைக்கால் போட்டா இது வந்து கோ. சொல்லுங்க.
கோ.
ம், அவ்வளோதான். அந்த கோவுக்கும் இந்த கோவுக்கும் வித்தியாசம் என்னன்னா, அதை கோ அப்படி சொல்லுவோம், இதை வந்து கோன்னு சொல்லுவோம். சரியா?
கோ.
ஒத்த கொம்பு வந்து காப்போட்டு துணைக்கால் போட்டா கோ, இது ரெட்டை கொம்புங்கிறதுனால கோ. சரியா?
கோ.
அடுத்தது ரெட்டை கொம்பு அதே மாதிரி போட்டு ஞா போட்டு துணைக்கால் போட்டா இது ஞோ. சொல்லுங்க.
ஞோ.
அவ்வளோதான், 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 அவ்வளோதான். ஒலி மட்டும் கொஞ்சம் லாங்கா, லாங் மீன்ஸ் நீண்டு ஒலிக்கும், அவ்வளோதான். சரியா? ஓகே. அடுத்தது ரெட்டை கொம்பு போட்டு ரெட்டை கொம்பு போட்டு சா போட்டு, வெயிட் பண்ணுங்க நான் போட்டுறேன். சா போட்டு துணைக்கால் போட்டா இது வந்து சோ. சொல்லுங்க.
சோ.
அவ்வளோதான். அந்த சவுண்டு மட்டும் கொஞ்சம் லாங்கா வரும். சரி, சாவுக்கு அப்புறம் அடுத்த எழுத்து காணாச்சால என்ன வரும் சொல்லுங்க.
ஞ.
Okay okay. அடுத்தது ரெட்டை கொம்பு போட்டு ஞா போட்டு ஞா ஞா போட்டு துணைக்கால் போட்டா இது வந்து ஞோ. சொல்லுங்க.
ஞ.
Okay okay okay. இந்த ஞோக்கு அப்புறம் என்ன வரும் பா சொல்லுங்க பார்க்கலாம். ஐடியா இருக்கா? ஞாவுக்கு அப்புறம் என்ன எழுத்து வரும் காணாச்சால?
டா.
டா வரும். ஓகேவா? டா வரும்னா நாம் அடுத்து போடும்போது ரெட்டை கொம்பு போட்டு டா போட்டு துணைக்கால் போடுவோம், அவ்வளோதான். சரியா? ரெட்டை கொம்பு போட்டு டா போட்டு துணைக்கால் போட்டா டோ. சொல்லுங்க.
டோ.
டோ சொல்லுங்க. டோ.
டோ.
ஒத்த கொம்பு போட்டு டா போட்டு துணைக்கால் போட்டா டோ, அவ்வளோதான். சரியா?
டோ.
மறுபடியும் ரெட்டை கொம்பு போட்டு அடுத்த லெட்டர் மூணு சுழி நா போட்டு துணைக்கால் போட்டா இது வந்து நோ. சொல்லுங்க.
நோ.
சவுண்டு மட்டும் நீண்டு ஒலிக்கணும், கவனம். ரெட்டை கொம்பு துணை எழுத்து வந்துச்சுன்னா சவுண்டு நீண்டு ஒலிக்கணும், சரியா? ஓகே. அடுத்தது ரெட்டை கொம்பு போட்டு நாவுக்கு அப்புறம் என்ன எழுத்து வரும்?
ரெண்டு சொல்லிங்க.
ம்
தா.
ஆ தா வரும்பா. நாவுக்கு அப்புறம் தா போட்டு, இதுக்கு எல்லாத்துக்குமே காணாச்சா தான் பேசிக்கு, சரியா? ஓகே. ரெட்டை கொம்பு போட்டு தா போட்டு துணைக்கால் போட்டால் தோ. சொல்லுங்க.
தோ.
அவ்வளோதான். இல்லை, அந்த சவுண்டு தோன்னு ஒலிக்கணும், ஓகேவா? தோழி அப்படிங்கும்போது ம் அந்த தோ நீண்டு வரும், சரியா?
தோழி.
தோ வரும்போது குறுகி வரும், அவ்வளோதான். ஒத்த கொம்பு வரும்போது குறுகும். அடுத்தது ரெட்டை கொம்பு போட்டு நா போட்டு துணை எழுத்து போட்டால், துணைக்கால் போட்டால் நோ.
நோ.
துணைக்கால் பக்கத்துல இந்த ரெட்டை கொம்பு பக்கத்துல எந்த நா வந்தாலுமே துணைக்கால் போட்டிருந்தா அது என்ன சொல்லணும்? நோன்னு தான் சொல்லணும். இன்னும் ஒரு நா இருக்கு, என்ன நா அது சொல்லுங்க? இன்னும் ஒரு நா இருக்கு, என்ன நா அது?
ரெண்டு ரெண்டு.
ம் ரெண்டு சொல்லி நா இருக்கு, அது வந்தாலும் நோ தான், சரியா? அடுத்து ரெட்டை கொம்பு போட்டு பா போட்டு துணைக்கால் போட்டா போ. சொல்லுங்க.
ஃபோர்.
ம் இதோட ஒலி வந்து போ,
ஃபோர்.
அவ்வளோதான். கடைசியில் டெஸ்ட் இருக்குது, கவனிக்கணும், சரியா? கடைசியில் நான் லெட்டர் ஸ்பீடாக போடுவேன், அதை பார்த்து கரெக்டாக நீங்கள் சொல்லணும். அடுத்து ரெட்டை கொம்பு போட்டு மா போட்டு துணைக்கால் போட்டால் மோ.
மா.
சொல்லுங்களேன் பின்னாடியே. ரெட்டை கொம்பு போட்டு மா போட்டு துணைக்கால் போட்டால் மோ அப்படி சொன்னால் என்ன? ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? அப்படி சொன்னால் தான் மைண்டு கரெக்டாக ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கும், சரியா?
தெரிய மாட்டேங்குதுங்க, அதான் சொல்றாங்க.
சரி, ஓகே. இப்போ இருங்க, லாஸ்ட்டில் டெஸ்ட் வரும், சொல்லுங்கள். அடுத்து ரெட்டை கொம்பு போட்டு யா போட்டு துணைக்கால் போட்டா யோ. சொல்லுங்க.
யோ.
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 ம். அடுத்தது ரெட்டை கொம்பு போட்டு என்ன லெட்டர் வரும் சொல்லுங்க? யாவுக்கு அப்புறம் என்ன லெட்டர் வரும் காணாச்சால? என்ன வரும்?
லா லா.
ம், ஞா வரும். இல்லப்பா, ரெட்டை கொம்பு போட்டு ரா போட்டு துணைக்கால் போட்டா ரோ.
லே.
சொல்லுங்க. ரெட்டை கொம்பு போட்டு
லோ.
அடுத்தது ரெட்டை கொம்பு போட்டு லா போட்டு துணைக்கால் போட்டா லோ. சொல்லுங்க.
லோ.
ரெட்டை கொம்பு போட்டு லா போட்டு துணைக்கால் போட்டா லோ.
லோ.
ஓகே. அடுத்த எழுத்து என்ன வரும்? ரெட்டை கொம்பு போட்டு
வா.
ம் ரெட்டை கொம்பு போட்டு வா போட்டு துணைக்கால் போட்டா ஓ. சொல்லுங்க.
ஓ.
உயிர் எழுத்துக்கள் படிக்கும்போது அதுல ஒரு ஓ ஓ அப்படின்னு ஒரு ரெண்டு லெட்டர் வரும். அந்த ஓ தான் இதுவும். சரியா? ஆனா இது வந்து வார்த்தையோட ஃபர்ஸ்ட்ல வராது, இடையில வரும். அதனாலதான் இதெல்லாம் வந்து உயிர் மெய் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? ம். ரெட்டை கொம்பு போட்டு பழம்லா போட்டு துணைக்கால் போட்டா என்ன சொல்லுங்க? லோ.
லோ.
ஆமா ஆமா, உங்களுடைய டங்கை அப்படியே பெண்ட் பண்ணி சொல்லணும். லோ.
லோ.
ம் அடுத்தது ரெட்டை கொம்பு போட்டு நார்மல் லா போட்டு துணைக்கால் போட்டா இதுவும் என்னது? லோ. சொல்லுங்க. லோ.
லோ.
எப்படி சொல்லணும்? லோ.
லோ.
நோ இல்ல, லோ.
லோ.
ஆமா. இப்ப பாருங்க, டெஸ்ட் வைக்க போறேன், எத்தனை மார்க் வாங்குறீங்கன்னு பார்ப்போம். நாளைக்காவது நல்லா படிச்சுக்கணும். சரியா? அடுத்து ரெட்டை கொம்பு போட்டு ரா போட்டு பெரிய ரா, உங்க பாணியில சொல்லணும்னா பெரிய ரா போட்டு துணைக்கால் போட்டா ரோ. சொல்லுங்க.
லோ.
ஆமா, அப்படி சொல்லணும். அடுத்தது ரெட்டை கொம்பு போட்டு ரெண்டு சுழி நா போட்டு துணைக்கால் போட்டா நோ. சொல்லுங்க.
நா.
நாவா? நோ.
நா.
என்னப்பா இங்க கவனிக்கிறியா இல்லையா? தப்பு தப்பா சொல்ற போல் இருக்கே.
நா.
ம் சரி, இப்போ டெஸ்ட் வைக்கலாம். ஓகேவா? நான் போடுவேன், பாஸ்டா தெரிஞ்சா சொல்லணும், இல்லைன்னா சொல்லணும், நானே சொல்லித்தரேன் உனக்கு. சரியா? இப்போ நம்ம லாஸ்ட் லெட்டர் இதில் வந்து இதுதான். இப்போ இதை அழிச்சாச்சு, படிச்ச படிச்சாச்சு நம்ம லெட்டரை. இப்போ இப்போ டெஸ்ட்டு ரெட்டை கொம்பு போட்டு மா போட்டு துணைக்கால் போட்டால் என்னது?
மா.
மோ. சரியா? ம் ரெட்டை கொம்பு போட்டு யா போட்டு துணைக்கால் போட்டால் என்னது?
லோ.
தப்பு தப்பு தப்பு, லோ கிடையாது, யோ. சொல்லுங்க, யோ.
யோ.
ம் இன்னும் நல்லா படிக்கணும் நீங்கள். நம்ம கிளாஸ் முடிஞ்சதுக்கப்புறம் உங்கள் யூடியூப் சேனலில் போட்டு பார்த்து படிக்கணும் இதை. சரியா? ரெட்டை கொம்பு போட்டு நான் போட்டு துணைக்கால் போட்டால் என்னன்னு தெரியுமா? நோ. சொல்லுங்க.
நோ.
ம் கவனிக்கணும். கவனம் இங்கே இருந்தால் மட்டும்தான் திரும்ப சொல்ல முடியும். ரெட்டை கொம்பு போட்டு பா போட்டு துணைக்கால் போட்டு என்னது?
போ.
Very good. இது மட்டும்தான் கரெக்டாக சொல்லியிருக்கீங்க. இது மாதிரி நீங்கள் கவனிச்சிங்கன்னா சொல்ல முடியும். கிளாஸ் எடுக்கும்போது கரெக்டாக கவனிக்கணும். ரெட்டை கொம்பு போட்டு நா போட்டு துணைக்கால் போட்டால் என்னது?
நா.
ஆ நோ. எந்த நா வந்தாலும் நோ தான். சரியா?